வணக்கம். நமது Slimsivakasi நேயர்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி. நமது இன்றைய காணொலியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டெய்லரிங் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 2 மந்த்லேயே வந்து பார்த்திங்கன்னா, அதாவது தையல்னா என்னன்னு தெரியும், கிழிஞ்சது தைக்க தெரியும். இந்த மாதிரி வந்த ஒரு 2 ஸ்டூடெண்ட் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி அவங்களுக்கு தேவையான ப்ளவுஸ், சுடிதார் மற்றும் அவங்க ஸ்டார்டிங்லேருந்து கர்ச்சீப்லேருந்து தைக்க ஆரம்பித்து இன்றைக்கி அவங்களுக்கு தேவையான ப்ளவுஸ் 2 மாதத்தில் கிட்டத்தட்ட ஒரு 15 ப்ளவுஸ் வரைக்கும் தைச்சிருக்காங்க. இவங்களுடைய தையல் நேரம் அப்படிங்கிறது ஜஸ்ட் 1.5 ஹவர் மட்டும். ஸோ இதுக்காக நம்ம வாங்குகிற கட்டணம் அப்படிங்கிறது 999 மட்டும். ஸோ இந்த வெறும் 1000 ரூபா ஃபீஸில் அவங்க 2 மாதத்துலங்கும்போது ஒரு 2000 ரூபாய் கட்டியிருப்பாங்க. இந்த 2000 ரூபாயில் 14 ப்ளவுஸ் தைச்சிருக்காங்க, சுடிதார் 2 தைச்சிருக்காங்க அப்படின்னா நல்லா யோசிச்சு பாருங்கள். ஒரு சுடிதார் செட்டு தைக்கிறதுக்கு இன்றைக்கி வெளியே நீங்கள் கொடுக்குற தையக்கூலி அப்படிங்கிறது 350 ரூபா காமனாக தைக்கிற லேடிஸ் கிட்ட. இதே இது மெயினில் இருக்க ஒரு ஜென்ஸ் கிட்ட கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா ஒரு சுடிதார் தைக்க 500 ரூபா. காமனாக தைக்கிற ஒரு லேடிஸ் கிட்ட ப்ளவுஸ் தைக்க கொடுத்தா ஒரு லைனிங் ப்ளவுஸ்க்கு 200, அந்த ஜென்ஸ் கிட்ட போய் கொடுத்தா 400 ரூபா. ஸோ இப்படி நீங்கள் பேலன்ஸ் பண்ணும்போது உங்களுக்கு தேவையான ப்ளவுஸை நீங்களே தச்சு அதுக்கு கொடுக்குற தையக்கூலியை நீங்கள் ட்ரைனிங் ஃபீஸாக கொடுத்து உங்கள் தையல் கலையை இன்னும் மேலும் மேலும் மெருகூட்டிக்கலாம். பேட்ச் ஒர்க் வேணுமா சொல்லித்தரோம், ஆரி ஒர்க் வேணுமா சொல்லித்தரோம், ஹேண்ட் எம்ப்ராய்டரி வேணுமா சொல்லித்தரோம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா பியூட்டிஷியன் படிக்கணுமா வாங்க, அதுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கிறோம். பியூட்டிஷியனில் அட்வான்ஸ்டும் உண்டு, பேசிக்ஸும் உண்டு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம பார்லரில் இல்லாத சர்வீஸ் அப்படிங்கிறது கிடையாது. ஸ்கின் கேராக இருக்கட்டும், அதே இது ஹேர் ட்ரீட்மெண்ட்டாகவும் இருக்கட்டும், எல்லா ட்ரீட்மெண்ட்டுமே நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இங்கே என்னென்ன சர்வீஸ் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் ஒரு முறை நம்ம ஸ்லிம் சிவகாசிக்கு விசிட் பண்ணுங்கள். இந்த ஸ்லிம் சிவகாசி அப்படிங்கிறது நமது திருத்தங்கல்ல கலைமகள் பள்ளிக்கூடம் பக்கத்தில் எஸ்என்ஜி ஸ்கூலுக்கு ஆப்போசிட்டில் நம்மளோட பில்டிங் இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இல்லாத சர்வீஸ் அப்படிங்கிறது இல்லை. என்னென்ன சர்வீஸ்லாம் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க ஒரு முறை நீங்கள் விசிட் பண்ணுங்கள். அடுத்த பேட்ச் பியூட்டிஷியன் பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகிக்கிட்டு இருக்குது. தயவு செஞ்சு உங்களுடைய அட்மிஷனை புக் பண்ணிக்கோங்க.